செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனார். இவரது வரலாற்றை இந்தியா மறந்தாலும் மறக்கலாம், ஆனால் தமிழர்கள் மறக்கக்கூடாது. நீ உண்மையான தமிழனாக இருந்தால் இவரது வரலாற்றை கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும், மறைக்கப்படக்கூடாது. வ உ சி என்னும் வரலாற்று சிற்பியே, மேவும் உன்றன் புகழ் மேல் நிலவாய் விரியட்டும். தமிழனுக்கு மட்டுமல்ல, இந்த தரணிக்கே உன் வரலாறு பாடமாக்கப்பட வேண்டும். இந்த நாட்டின் மானத்தையே கப்பலேற்றிவிட்ட மன்னர்களுக்கும் மக்களுக்கும் மாறாக நீ கப்பலை விட்டு கண்ணியத்தை காத்தாய். பாரதத்தாயை கப்பலில் ஏற்றி கடலில் உலாவரச் செய்தாய். நீ செக்கை அன்று இழுக்காது இருந்திருந்தால் செல்வர்கள் பணச்செக்கை இன்று இழுத்திருக்க முடியாது. உப்பரிக்கையில் வாழ வேண்டிய உனக்கு இருட்டறையில் உள்ளதடா உலகம் என்றும் உப்புச்சப்பற்ற வாழ்க்கை வரமாயிற்று. சிறையிலிருந்து நீ வெளிவந்தபோது உன்னை வரவேற்க சிவாவைத் தவிர எவரும் அவாவுடன் வரவில்லையாமே. சிவசிவா என்றிருந்து விட்டானரோ எல்லாரும். தாய்மண்ணை காத்த மண்ணெண்ணெய் கடையை நடத்தும் அளவுக்கு உன்னை மண்ணின் மைந்தர்கள் மறந்துவிட்டார்கள். அதனால் என்ன, பலர் இன்று மானத்தை விற்று விமானத்தில் செல்கிறார்கள். தன் மானத்தை விற்காத மாமனிதனே, உனக்கு என் மலர்ச்செண்டு கவிச்சரங்கள் ஏற்றுக்கொள் மலராய். செக்கிழுத்த செம்மல் சிதம்பரனார். முள்ளை முள்ளால் களைவது மூளை சக்தி மிக்கவருடைய தேடல். வணிகம் செய்ய வந்தவனை வணிகம் செய்தே வலுவிழக்கச் செய்யும் முயற்சியில் உலகில் ஈடுபட்டார். அந்த பெருமை அவருக்கே சேரும் உரித்தான பெருமை. அந்த பெருமைக்குரிய பெருமகன்தான் வ உ சி என சுருக்கமாகவும் வ உ சிதம்பரனார் என விளக்கமாகவும் அழைக்கப்படும் செக்கிழுத்த செம்மல் ஆவார். அனைவரும் செப்டம்பர் ஐந்து என்றால் ஆசிரியர் தினம் என்று மட்டும் கொண்டாடுகிறோம். அன்று ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள் மட்டுமல்ல, நம்முடைய செக்கிழுத்த செம்மல் தமிழகத்தைச் சேர்ந்த சிதம்பரனாரின் பிறந்த நாளும். எட்டயபுரத்தின் அருகிலுள்ள ஒட்டப்பிடாரம் அவரை தத்த பெருமை பெற்றது. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் நாள் உலகநாத பிள்ளைக்கு மகனாக தோன்றினார். தூத்துக்குடியில் கால்டுவெல் கல்லூரியில் வ உ சி கல்லூரி கல்வியை முடித்தார். ஒட்டப்பிடாரத்தில் வட்டார அலுவலகத்தில் எழுத்தர் பணி புரிந்தார். பின் தந்தையுடன் அனுமதியுடன் திருச்சி சென்றார். அங்கு கணபதி ஹரிகரர் ஆகியோரிடம் சட்டக்கல்வியை இட்டமுடன் கற்றார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்தில் சட்டத்தேர்வு எழுதினார், வென்றார். வழக்கறிஞர் தொழிலுக்கு சென்றார். இவர் நினைத்திருந்தால் எவ்வளவோ சொத்து மதிப்புகளுடன் சந்தோஷமாக வாழ்ந்திருக்கலாம். ஆனால் விடுதலை வேட்கையில் ஈடுபட்டார். அந்நாட்களில் நெல்லை, தூத்துக்குடி பகுதியில் விடுதலை கானலை விதைத்தவர்கள் பாரதியார், வ உ சி, சுப்பிரமணிய சிவா ஆகியோர் ஆவர். ஆங்கில அரசை எதிர்த்து அவர் அடிமைப்படுத்தும் எண்ணங்களையும் எதிர்த்து மக்களிடம் பிரச்சாரங்கள் புரிந்து விடுதலைக்கு விளக்கம் அளித்தனர். அடக்குமுறைகள் தலைதூக்கிய போது ரகசிய இடங்களில் கொள்கை விளக்கங்கள் செய்து மக்களின் வீரம் கொள்ளச் செய்தார். அதனால் தொண்டர்களின் சிறை வாழ்க்கையும் சித்திரவதைகளும் அனுபவிக்க வேண்டியதாயிற்று. வ உ சிதம்பரனார் வெள்ளையரை விரட்ட ஒரு புதிய வழியை கையாண்டார். நாவாய்ச் சங்கம் ஒன்றை தொடங்கினார். கப்பலுடன் திரும்பி வருவேன், இல்லையேல் அந்த கப்பலிலேயே மூழ்கிச் சாவேன் என சூளுரைத்து நல்லோர் ஆதரவுகளை திரட்ட நாடெங்கும் சென்றார். நல்லதொரு கப்பல் வாங்கினார். கப்பலோட்டி காட்டினார். சுதேசி ஸ்டீம் நேவிசன் கம்பெனி என்னும் பெயரில் கப்பல் நிறுவனம் கண்ணியமாக நடந்தது. கப்பலோட்டிய தமிழன் என்று நாடே வணங்கிற்று. நாட்டுக்காக நம் தொழிலையும் துறந்த மகான். சுந்தரம் என்பது சுதந்திரம் என்பது பிறப்புரிமை என்ற திலகர் வழியை பின்பற்றியவர் வ உ சி. தம்முடைய வழக்கறிஞர் தொழிலையே துறந்து விடுதலைக்காக தன்னை படையல் ஆக்கினார். பாரதியாரும் சுப்பிரமணிய சிவாவும் வ உ சியின் இணை பிரியாத தோழர்கள். அவர்களுடன் இணைந்து விடுதலை தீயை நாடெங்கும் மூட்டினார் வ உ சி. இவருக்கு கடைசியில் கிடைத்தது சிறையும் சித்திரவதையும் தான். மாங்குடியில் கொஞ்சிடும் பூஞ்சோலை எமைமாட்ட நினைத்திடும் சிறைச்சாலை என்பார் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அவ்வாறு கருதுவது அவர்கள் மன எழுச்சியே தவிர உண்மை அதுவல்ல. கொடுமையும் வஞ்சகமும் நிறைந்த நரகக்கோட்டையாகவே அன்று சிறைக்கோட்டம் இருந்தது. அங்கு வருபவர்கள் இனி திரும்ப வரக்கூடாது, வெளியில் இருப்பவர்கள் சிறைக்குள் வர எண்ணக்கூடாது என்னும் எண்ணத்திலேயே வெள்ளையர் சிறையை வைத்திருந்தனர். வ உ சிதம்பரனார் வெளியில் இருந்தால் வெள்ளை அரசாங்கத்திற்கு ஆபத்து என்பதை அந்த குள்ளநரிகள் புரிந்து கொண்டனர். அவர் மீது தேச விரோத குற்றம் சாட்டினர். ஒரே ஆயுளை உடைய மனிதனுக்கு இரட்டை ஆயுள் தண்டனை வழங்கினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜூலை திங்கள் சிறை சென்றார். அவரை கோவை கண்ணூர் சிறையில் அடைத்தனர். அங்கு அவர் கல்லுடைத்தார், செக்கிழுத்தார். மாடு இழுக்க நடுங்கும் அந்த செக்கை அந்த மானுடன் இழுத்தார். சென்னை அரசின் தோட்டத்தில் கண்காட்சிக்காக வைக்கப்பட்டிருக்கும் அந்த செக்கை பாருங்கள். வ உ சி அனுபவித்த கொடிய துன்பம் தெரியும், புரியும். எத்தனை பேர் பார்த்துள்ளீர்கள் அந்த செக்கை? வசைபாடியும் கசைப்படியும் பட்ட அந்த கர்ம வீரனின் தியாகம் உங்களுக்கு புரியும். அவர் அன்று செக்கை இழுத்து விடுதலைக்கு வித்திட்டதால் தான் இன்று செல்வர்கள் வங்கிகளில் செக்கை கையோலை கையால் இழுக்க முடிகிறது.
இன்று இன்றுள்ளவர்கள் பண்ணி பார்க்க வேண்டிய இல்லாவிட்டாலும் எண்ணி பார்க்க தேவை இருக்கிறது இவரது தியாகம். பாரதியார் அன்றே கூறினார், மேலோர்கள் வெஞ்சிறையில் வீழ்ந்து கிடப்பதுவும் நூலோர்கள் செக்கடியில் நோவதுவும் காண்கிலையே என்று. வ உ சியை எண்ணி பாடிய வரிகள் இதயம் உள்ளவர்களுக்கு வலியைத்தான் உண்டாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இருபது ஆண்டுகள் தண்டனையை தளர்த்தி விடுதலை செய்தனர். துரோகம் ஏற்பட்டது. வ உ சி கப்பல் நிறுவனம் அழிவதற்கு இந்திய துரோகிகளும் ஒரு காரணம். வெள்ளையர்க்கு அஞ்சி அதை விட்டு விலகினர். சிறையிலிருந்து அவர் வெளிவந்த நேரம் எவருமே அவரை மாலை போட்டு வரவேற்கக்கூட சென்றாரில்லை. என்ன என்ன நாடிது என்று மக்கள் இவர்கள். நிறைவு காலத்தில் அவர் பலசரக்கும் மண்ணெண்ணையும் விற்க வேண்டிய நிலைக்கு ஆளானார். தன் சொத்துக்களையும் நகைகளையும் விற்று நாட்டுக்காகவும் தொழிலாளர்களுக்கும் செலவு செய்த வ உ சிக்கு வாய்த்த நிலை இதுவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் தூத்துக்குடியில் நடந்த கோரல் வேலை நிறுத்தத்தை முன்னின்று நடத்தினார். வெள்ளைக்கார நீதிபதி துரையே அவருக்கு வழக்கறிஞர் பட்டத்தை மீட்டுத் தந்தார். நன்றிக்கு வித்தான வ உ சி வாலஸ் என்ற அவரின் பெயரை தமிழாக்கி வாலேசுவரன் என்று தன் மகனுக்கு பெயர் வைத்தார். தம் கொள்ளைகளுக்கும் போராட்டங்களுக்கும் உதவியாளர்கள் பெயரை தம் பிள்ளைகளுக்கு சூட்டி மகிழ்வித்தார் மகிழ்வித்தார் வ உ சி. ஞானவல்லி, ஆறுமுகம், சுப்பிரமணியன், வேதவல்லி, வாலேசுவரன் இப்பெயர்கள் எல்லாம் தமக்கு உதவிய உதவியவர்களின் பெயர்களே ஆகும். இவர் ஆற்றிய தமிழ் தொண்டு இன்றும் அனைவரும் மறக்கக்கூடாத ஒன்று. வ உ சிதம்பரனார் கசடறக் கற்றவர், தமிழிலக்கண இலக்கியங்களில் தேர்ந்தவர், தமிழ் நூல்களை ஆய்ந்தறிந்த அறிவாளர். பல பல நூல்களை தமிழில் எழுதி தமிழன்னைக்கு பெருமை சேர்த்திருக்கும் வ உ சி திருக்குறளுக்கும் ஓர் உரை எழுதியுள்ளார். தொல்காப்பியம் என்னும் சொல்லை பெரும்புகழ் இலக்கணத்தை பதிப்பித்து பதிப்பாசிரியராகவும் விளங்கியவர். சிறந்த நூலாசிரியர், பதிப்பாசிரியர், மொழி பெயர்ப்பாளர் என்பதெல்லாம் அவருக்கு கிடைத்த அறிவின் அடையாள பட்டங்கள். மேட்டுக்குடியிலே மேலான செல்வ வளத்தில் பிறந்து வழக்கறிஞராகி வாழ்வாங்கு வளமாக வாழ வாழ வேண்டிய வ உ சி செக்கிழுத்து சித்திரவதை அனுபவித்து இருட்டுச் சிறையிலே கிடந்து வாடிய சோக வரலாறு இந்திய இளைஞர்களுக்கு இன்னும் விளக்கப்பட்டிருக்க வேண்டும். சிறையிலிருந்து வெளிவந்தபோது நாட்டுக்காக தொழுநோயாளர்களோடு அடைக்கப்பட்டு தொழுநோயாளராக அடையாளம் காண முடியாத அளவுக்கு வெளிவந்த சிவாவே எதிர் நின்றார். அது வ உ சி எப்படி இருந்திருக்கும்? வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சியது போன்றிருக்காதா? எண்ணி பாருங்கள் இளைஞர்களே, வ உ சி போன்றோர்கள் வரலாறுகளே இந்திய தாய் உடலின் எத்தனை காயங்களை விடுதலைக்காக பெற்றிருக்கிறாள் என்பவைக்காக எடுத்துக்காட்டி நிற்கும். வ உ சி என்னும் வரலாற்று சிற்பியே மேவும் உன்றன் புகழ் மேல்நிலவாய் விரியட்டும். தமிழனுக்கு மட்டுமில்லை, இந்த தரணிக்கே உன் வரலாறு பாடமாக்கப்பட வேண்டும். இந்த நாட்டின் மானத்தை கப்பலேறவிட்ட மன்னர்களுக்கும் மக்களுக்கும் மாறாக நீ கப்பலை விட்டு கண்ணியத்தை காத்தாய். பாரதத்தாயை கப்பலில் ஏற்றி கடலில் உலாவரச் செய்தாய். நீ செக்கை என்று இழுக்காது இருந்திருந்தால் செல்வர்கள் பணச்செக்கை என்று இழுத்திருக்க முடியாது. உப்பரிக்கையில் வாழ வேண்டிய உனக்கு இருட்டறையில் உள்ளதடா உலகம் என்றும் உப்பு சப்பற்ற வாழ்க்கை வரமாயிற்று. சிறையிலிருந்து நீ வெளிவந்த போது உன்னை வரவேற்க சிவாவைத் தவிர எவரும் அவாவுடன் வரவில்லையாமே. சிவா சிவா என்றிருந்து விட்டானாரோ என்னவோ. தாய் மண்ணை காக்க மண்ணெண்ணெய் கடலை கடைந்து நடத்தும் அளவுக்கு உன்னை மண்ணின் மைந்தர்கள் மறந்துவிட்டார்கள். அதனால் என்ன, பலரின்றும் மானத்தை விற்று விமானத்தில் செல்கின்றனர். தன் மானத்தை விற்காத மாமனிதனே, உனக்கு என் மலர்ச்செண்டு கவிச்சரங்கள் ஏற்றுக்கொள் மாலையாய். நாலேஜ் ரூமின் அறிவொளி விவர்ஸ் இன்றைய பதிவில் செக்கிழுத்த செம்மல் கப்பலோட்டிய தமிழன் சிதம்பரனார் பற்றிய வரலாற்று சுவடுகள் வழிகளை பார்த்தோம். இன்று நாம் பார்த்த பதிவு பிடித்திருந்தால் வீடியோவை தவறாமல் லைக் செய்யுங்கள். மேலும் பல தேச தலைவர் தலைவர்களையும் நம்முடைய மறக்கப்பட்ட மறைக்கப்பட்ட வரலாறுகளையும் காண்பதற்கு நாலேஜ் லூமின் அறிவொளி யூடியூப் சேனலுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நாலேஜ் லூமின் அறிவொளியில் பதிவிடக்கூடிய அனைத்து தகவல்களையும் காண்பதற்கு நாலேஜ் லூமின் அறிவொளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள்.